ரைட். இப்போ அடுத்தது கோச்சார குருவை வைத்து சில விஷயங்களை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கோச்சார குரு பகவானை வைத்து யாருக்கெல்லாம் இப்போ வந்து நேரம் நல்லா இருக்கு, யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஆணித்தரமாக வந்து சொல்ல முடியும். இன்றைக்கு கோச்சாரத்தில் குரு எங்கே போயிட்டு இருக்காரு?
புனர்பூசம் நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு.
ஆமாங்க குருஜி.
எவ்வளோ காலகட்டங்கள்
கிட்டத்தட்ட எட்டு மாசமா அதில் ஆறு மாதம் ஏழு மாசமா இருந்துட்டு இருக்காரு குருஜி.
எது வரை இருக்கார்?
இப்போ வந்து நம்ம ஏப்ரல் கடைசி வரைக்கும் இருக்கார், ஜூன் வரைக்கும் இருக்கார்.
அதாவது மே மாதம் முடியும் வரையும் இருக்காருங்க.
ம் ஆ ஓகே குருஜி.
மே மாதம் முடியும் வரையுமே குரு பகவான் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தை தான் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மே மாதம் வரை, ஜனவரியிலிருந்து மே மாதம் வரை யாருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து பண கஷ்டங்கள் என்பது இருக்கும், அவர்கள் போக வேண்டிய இடம் வந்து நம்ம நண்டு கோவில் என்று சொல்லப்படக்கூடிய கற்கடேஸ்வரர், தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த அஞ்சு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா போதும். குறிப்பாக வந்து பால் அல்லது நல்லெண்ணெய் வாங்கி எடுத்துகிட்டு போங்க. நல்லெண்ணெய் வாங்கி எடுத்துகிட்டு போங்க. பால் வாங்குற மாதிரி தான் அங்கேயே வந்து கிடைக்கும். அதை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துகளை வந்து அதை வந்து கலந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணிக்கோங்க, அதுவே வந்து போதும். அப்படி வாங்கிட்டு போக முடியாதவர்கள் அங்கே வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்த நல்லெண்ணெய் வந்து விற்பனை பண்ணுறாங்க. அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்துட்டு அது நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளார ஒரு நாற்பத்தெட்டு நாள் பிரித்து என்ன அளவு வாங்கிட்டு வரீங்களோ அதை வந்து நாற்பத்தெட்டு நாளாக பிரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இப்போ தற்காலிகமாக குரு வந்து புனர்பூசத்தில் போகக்கூடிய தோஷங்கள் வந்து விலகி இந்த மே மாதம் வரை உங்களுக்கு வந்து இருக்கிற பண கஷ்டங்கள்லாம் வந்து சரியாயிடும். வெளியிலேருந்து ஏதாவது பணம் வர வேண்டியிருந்தால் வந்துடும். பணம் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். ஸோ வந்து பேங்க் லோனு, இருக்கிற பணம் பிரச்சனைகள் எல்லாமே, டிரான்சாக்ஷன், பணம் சார்ந்த பரிவர்த்தனைகள் எல்லாமே சரியாயிரும்னு சொல்லலாம். ஸோ அதனால் கற்கடேஸ்வரர் புனர்பூச நட்சத்திரம் மே மாதம் அப்படிங்கிறத வந்து மறந்துடாதீங்க. வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் இதுக்கும் அதே தான். யானைகளுக்கு வந்து உணவளிப்பது, மஞ்சள் நிறத்தில் பூக்களை செடிகளை தரக்கூடிய செடிகளை வந்து தானம் பண்ணுறது, சுண்டல், மஞ்சள் பூசணி, முலாம்பழம், மாம்பழம், மாம்பழச்சாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க விளாம்பழம், கரும்பு, கரும்பு ஜூஸு, வெள்ளை சர்க்கரை, வெல்லம், இதெல்லாம் வந்து இப்போ வந்து என்னென்னா குரு வந்து புனர்பூசத்தில் போயிட்டுருக்காரு. சொந்த நட்சத்திரத்திலே வேறு போயிட்டுருக்காரு. புனர்பூசத்துக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, கரும்பு ஜூஸ் தான். அதிலேருந்து எடுக்கிற வெள்ளை சர்க்கரை, வெல்லம். இப்போ இந்த மே மாதங்கள் முடிகிற வரை இதை வந்து பிறருக்கு வந்து அடிக்கடி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தோஷங்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட், கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க.